Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் நேற்றைய தினம் பள்ளி கல்வித்துறை ஒரு அவசர ஆலோசனை நடத்தினாங்க. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பை ஜூன் பதினெட்டாம் தேதி திறக்க பரிந்துரை அளிக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்படுமா இல்லை மீண்டும் ஒத்தி வைக்கப்படுமா அப்படிங்கிற மாதிரி அப்டேட் நம்ம கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. கோடை வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பை ஜூன் மூணாவது வாரத்துக்கு திறக்க வேண்டும். அதாவது ஜூன் பதினெட்டாம் தேதி பக்ரீத் பண்டிகைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜூன் பதினெட்டாம் தேதி திறங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிப்பு. நேற்றைய தினம் முக்கிய ஆலோசனை. தமிழகத்தில் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது காலநிலை மாற்றம் காரணமாக பள்ளிகள் திறப்பு ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோடை வெயில் அதிகரித்து வருவதால் ஜூன் மூணாவது வாரம் வரை பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர், மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகள் பள்ளிகள் திறக்கும் தேதிகள் குறித்து முக்கிய ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. இந்த தகவல் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இன்றைய தினமே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் பள்ளிகளை ஜூன் பத்தாம் தேதி திறக்கலாமா இல்லை மேலும் ஒரு ரெண்டு வாரத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டு ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் திறக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்துக்கான அதிகரிப்பு, அதாவது இந்த அதிகாரிகள் பண்ண ஆலோசனை கூட்டம் ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் திறப்பு தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்று வெளியாக வாய்ப்புள்ளது அப்படிங்கிற மாதிரி ஊடகத்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் பதினெட்டாம் தேதி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாரமாக ஊடகத்தலங்கள்லேருந்து நமக்கு செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ எதாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அப்டேட் வந்துடும். அப்படி அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் ரீஓப்பனிங் லெட்டராக தொடர்ந்து அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் கொடுத்துட்ருக்கோம். Thank you.